ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீனா ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்கன்னா மீனாவுடைய கேரக்டர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரக்டர். ஆனால் அவங்க இன்னைக்கு ரொம்பவே சோகமாக இருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா இருக்காங்களே, அவங்க அம்மா வந்துட்டு நேற்று பொங்கலுக்கு நீயும் மாப்பிள்ளையும் ட்ரெஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வேலை பார்க்குற இடத்துல வந்து பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்கங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்குது. ஏன்னா இந்த பக்கம் வந்து தங்கமயிலுடைய அம்மாவும் அப்பாவும் அவங்களுக்காக பொங்கல் சீர் செய்கிறதுக்கு எப்போ வரட்டும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இதை கேட்ட மீனா ரொம்பவே சோகமாயிடுறாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க. எப்போவுமே கலகலன்னு இருக்கிற மீனா ரொம்பவும் சோகமாக இருக்கிறத பார்க்குறதுக்கு நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஓகே, இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் ஸ்டார்டிங்கில் 3 மருமகள், அதாவது நம்ம ராஜி, தங்கமயில், மீனா 3 பேருமே கிச்சனில் இருக்கிறாங்க. நம்ம கோமதி கூட. அப்போது கோமதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ராஜி மேலே அவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க. ராஜி, நான் ஏதாவது வேலை பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்டால் கூட, இல்லை நீ எதுவும் வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா, அப்புறம் அதுக்கும் உன் புருஷன் வந்துட்டு உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையான்னு கேட்பான், உங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க உணர்வு புரியலையான்னு கேட்பான், அதனால் நீ வந்து எந்த வேலையும் செய்ய வேணாம், பேசாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி படக்குன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இவங்க இந்த இடத்துல ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்போது திரும்ப திரும்ப இதே தான் சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னுடைய புருஷன் தான் இப்படி பேசுகிறான்ல அப்படி பேசுகிறான்லன்னு ஒவ்வொரு வார்த்தைகளாக சொல்லி காட்டும் போது ராஜி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ இந்த இடத்துல மீனா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் உண்மையிலே இந்த விஷயத்துக்கு பெருமைப்படணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, என்னடி சொல்கிற, நான் எதுக்குடி இந்த விஷயத்துக்கு பெருமைப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, இப்போ மாமா வந்து புதுசாக ஒரு ஒரு அதாவது நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி பண்ணும்போது மாமா உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு நினைப்பீங்களா, இல்லை அவர் வந்து அவருடைய சப்போர்ட் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம்னு நினைப்பீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை அவர் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு தான் நினைப்பேன், அப்படி இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இப்போ அதே மாதிரி கதிரும் வந்துட்டு அவளுடைய ஒய்ஃபுக்கு ராஜி வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அவன் என்ன பண்ணுறான், முழு சப்போர்ட் ராஜிக்கு கொடுக்குறான். அப்போ நீங்கள் எவ்வளோ ஒரு நல்ல பிள்ளையை பெற்றிருக்கீங்க, தன்னுடைய பொண்டாட்டியை அந்த அளவுக்கு கேரிங்காக பார்த்துக்கிற ஒரு நல்ல பிள்ளையை நீங்கள் பெற்றிருக்கீங்க, இதுக்கு வந்து நீங்கள் உண்மையிலே என்ன பண்ணணும், பெருமைப்படணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இப்போ கோமதிக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு. ஆமாம்ல, நான் எதுக்கு இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், நான் இதுக்கு இந்நேரம் பெருமை தானே படணும், என் பிள்ளை நல்ல பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி கோமதி அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க. இப்போ கோமதி பார்த்தீங்கன்னா கோமதியுடைய மனசை மீனா வந்து மாற்றிட்டாங்க.
உடனே இப்போ கோமதி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க. ரிலாக்ஸ் ஆனவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரிடி நீ எந்த வேலை வேணாலும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ராஜி உடனே பார்த்தீங்கன்னா, ரொம்ப thanks அத்தை, ஒரு நல்ல பிள்ளையை எனக்காக பெற்றிருக்கீங்களே, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லடி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கோமதியை வந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அவங்கக்கிட்ட சொல்கிற விதமாக சொன்னோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணிக்குவாங்க, எல்லா விஷயங்களுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்றது மீனாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்குது. மீனா அந்த யுக்தியை தான் அவங்கக்கிட்ட கையாளுறாங்க. அவங்க பண்ணுற விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படி ஒருத்தவங்க கிட்ட எந்த விஷயத்த எப்படி சொல்லணும் அப்படின்றது மீனாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்குது. இதில் பாண்டியன் மட்டும்தான் விதி விலக்காக என்ன பண்ணுவார் அப்படின்னா அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணுறது. மற்றபடி மீனா வந்துட்டு இந்த யாருமே என்ன பண்ண முடியாது, குறையே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ இப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்பவே சூப்பராக பேசி ராஜியோடைய பிரச்சனையை என்ன பண்ணிட்டாங்க, சரி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ ராஜிக்கான பிரச்சனை சரியாயிடுச்சு. ராஜியும் அவங்க அத்தை கோமதியும் என்ன பண்ணிட்டாங்க, ராசி ஆகிட்டாங்க. இது யாருனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம மீனாவால் மட்டும்தான். மீனாவுக்கு இதுக்காக ராஜி வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக thanks சொல்லுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. சரி ஓகே, இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ பாண்டியன் வந்துட்டு வர்றாரு. பாண்டியன் கிட்ட நம்ம கோமதி கேட்குறாங்க, பொங்கலுக்கான க்ளீனிங் எல்லாமே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாமே ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பழனி வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு சில ஒவ்வொரு வேலைகள் வந்துட்டு கோமதி பிரித்து கொடுத்துருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை பார்க்க கிளம்பிட்டாங்க. அப்போ அரசி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக் எடுத்துகிட்டு கரெக்டாக படிக்க உட்காந்துட்டாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்கள வந்து எந்த விதமான வேலையும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புக் எடுத்துகிட்டு உட்காந்துடுறாங்க. இதை பார்த்த நம்ம செந்தில், கதிர், சரவணன் 3 பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு, இப்போ தான் நீ க்ளீன் பண்ணுற டயத்தில் தான் படிப்பியா அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போடுறாங்க. நான் இங்கே தான் படிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ உள்ளே போயாச்சும் படி, தூசியாக விழுகும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லை இல்லை நான் இங்கே தான் உட்காந்து படிப்பேன் அப்படின்னு சொல்லி அரசி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைமில் நம்ம கதிரும் சரவணன் செந்தில் 3 பேர் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ இப்போ நகலையில் இல்லைடா, சரி நம்ம தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் சேர்ந்து அவங்க சோஃபாவில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மர சோஃபா அப்படிங்கிறதுனால அப்படியே தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு வேகமாக ஆட்டி ஆட்டி அரசியை வந்துட்டு பயமுறுத்துறாங்க. அரசி விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க விடவே இல்லை. அப்போது நம்ம கோமதி வந்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்துட்டு அவங்க கேட்குறாங்க, டேய் எதுக்குடா பிள்ளைய போட்டு இப்படி பாடாப்படுத்துறீங்க, விடுங்கடா விடுங்கடா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அவள் என்ன பண்ணான்னு தெரியுமா, ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா, இங்கே தான் உட்காந்து படிப்பாளாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கிடையில தங்கமயிலும் பொறுமையாக சொல்லியிருப்பாங்க, உள்ளே போய் உட்காந்து கூட படித்து பெரிய ஆள் ஆகலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அண்ணி இல்லை அண்ணி நான் இங்கே தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அரசிக்கு சரியான பாடம் புகட்டினாங்க 3 பேரும் சேர்ந்து. இப்போ கோமதி வந்துட்டு சத்தம் போடுறாங்க, நீயும் ஏண்டி இப்படி பண்ணுற, அவனுங்க சொல்லும் போதே நீ போயிருக்க வேண்டியதானே, உன்னை ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல, நீ இன்னைக்கு தான் படிப்பியாங்கோ, உட்காந்து நீ படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு சீன் போட்டுட்ருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களும் சத்தம் போடுறாங்க. இப்போது கோமதிக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இப்போ கரெக்டாக பாண்டியன் வர்றாரு. பாண்டியன் வந்தோடனே கோமதி பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ வந்துட்டு சீக்கிரமாகவே நீங்கள் பொங்கலுக்குரிய ஜாமான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. வாங்கியாச்சு, இன்னும் மஞ்சக்கிழங்கும் கரும்பும் மட்டும்தான், அது நைட்டு இங்கே நான் வாங்கிக்கலாம் பக்கத்தில், மற்ற எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ க்ளீனிங் தான் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைமில் வந்துட்டு கதிரை பற்றி பேச்சு வருது. அப்போது கதிருக்கு வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுறாங்க கோமதி. அவன் வந்து அவன் மனசுக்கு பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனால் அதை வந்து யாரும் பேசாதீங்க, விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இந்த விஷயம் எல்லாருக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, அப்பா மயில் உங்கள் வீட்டில் வந்து விருந்துக்கு பொங்கலுக்கு வந்து பொங்கல் சீர் கொடுக்கறதுக்காக வர்றாங்களாம், எப்போ வரட்டும்னு என்கிட்ட கேட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, உங்கள் அப்பா கிட்ட நான் வேண்டாம் வேண்டான்னு அத்தனை தடவை சொல்லிட்டேன், அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் கொடுத்தே தீர்வேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு, சரி அதான் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ மீனாவுடைய முகம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வாடிடுச்சு. ஏன்னா மீனா ரொம்பவே பாவம், அவங்களுக்கு வந்துட்டு தனக்கு பொங்கல் சீர் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையே, தன்னுடைய அம்மா அப்பா 2 பேரும் இருந்தும் அவங்க வந்து வீட்டுக்கு வந்து பொங்கல் சீர் வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏன்னா மீனாவுடைய அந்த வருத்தம் வந்து நியாயமானது தான். அவங்களுக்கு வந்து அம்மா அப்பா 2 பேருமே இருந்து எதுவும் பண்ணலை அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இப்போது என்ன நடக்குது அப்படின்னா இவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது செந்தில் வர்றாரு. நீ எதுக்காக மீனா அழுதுருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லையே நான் அழுகலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உன்னுடைய கண்ணை பார்த்தாலே தெரியுது கண்ணீர் வந்திருக்குது, நீ எதுக்காக அழுகுற அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டோடனே, இல்லை அம்மா வந்து நேற்று ஆஃபீஸ்க்கு வந்தாங்க, வந்து பொங்கல் சீருக்கான பணம் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க நமக்கு 2 பேருக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, ஆனால் நான் வாங்கலை, ஏன்னா பணமாக கொடுத்தா நான் எப்படி வாங்குவேன், அவங்களா வீட்டுக்கு வந்து சீர் வச்சு கொடுத்தாதான் உங்களுக்கும் மரியாதை, ஸோ நான் எப்படி அதை வாங்கியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ செந்தில் சொல்கிறாரு, இல்லை நீ அதை வாங்கியிருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை அது எப்படிங்க வாங்க முடியும், அது உங்க எல்லாருக்குமே வந்துட்டு அவமானம் தானே, அதனால தான் நான் வாங்கலை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சரி இது இப்படி இருக்க இப்போது அவங்க வந்துட்டு என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்து, அதாவது நம்ம செந்தில் வந்து என்ன பண்ணுறாரு, ஆறுதல் சொல்கிறாரு. நீ வருத்தப்படாத மீனா, எல்லாமே சரியாகிரும். அடுத்த வருஷம் பொங்கலுக்குள்ளே பாரு, உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவங்களாவே வீட்டுக்கு வந்து நமக்கு பொங்கல் சீரு, தீபாவளி சீரு, தைப்பொங்கல் சீருன்னு, தைப்பூசம் சீருன்னு எல்லாமே கொடுப்பாங்க, நீ வேணாலும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனா வந்து அந்த இடத்துல தைப்பூசத்துக்கெல்லாமா உங்களுக்கு சீர் கொடுக்கணும், இதெல்லாம் ஓவரா இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. லேடி சும்மா சொன்னேன், தைப்பூசத்துக்கு சீர் கொடுக்க மாட்டாங்க தான், ஆனால் கொடுத்தா நல்லா இருக்கும்ல, வாங்கிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க பேச்சுவார்த்தையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் வந்துட்டு க்ளீனிங் வேலை வந்து ஒரு பக்கம் ஓடி முடிஞ்சிருச்சு. இப்போ பாண்டியன் வந்து வந்துடுறாரு. பாண்டியன் வந்தோடனே தான் கோமதி வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இன்றைக்கி முடிக்கும் போது பார்த்திங்கன்னா மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்கங்க. மீனா வருத்தப்படுற விஷயங்கள் அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மீனா வந்துட்டு எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். சரி, ஓகே, இப்போ இந்த பொங்கல் எபிசோடை கடந்துக்கிட்டு இருக்காங்க பாண்டியன் ஸ்டோர் சீரியலில். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம அரசி இருக்காங்களே, அரசிக்கிட்ட நம்ம குமார் வந்துட்டு பிரச்சனை பண்ணுறாரு. குமார் வந்து நம்ம குடும்பம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாகவே போய் கேட்டுறாருங்க. ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டோடனே என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி அரசி முகத்தில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு அரசியோடைய மனம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுமா, குமாருக்காக அவங்களுடைய மனசு மனமாற்றம் வருமா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.